விஜய் டிவியில் நீங்களும் வெல்லலாம் ஒரு கோடி அப்படிங்கிற நிகழ்ச்சியில் நம்ம சத்யராஜ் பங்கேற்று விளையாடும் போது தலைவர் Rajinikanth அவர்களை பற்றிய ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தை பகிர்ந்திருக்காரு. அந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினது நம்ம சூர்யா தான். அப்போது சத்யராஜ் என்ன சொல்கிறார் அப்படின்னா, புவனா ஒரு கேள்விக்குறி படத்தில் வந்து சூர்யாவோட அப்பாவான Sivakumar அவர்களும் தலைவர் Rajinikanth அவர்களும் நடிச்சிருப்பாங்க. அப்போது வந்து தலைவர் ஒரு டைலாக் பேசுவார். நாகராஜ், நீ கடப்பாறையை முழுங்கிட்டு சுக்கு கஷாயம் குடித்து ஜீரணமாக்கிடலான்னு நினைக்கிற, ஆனால் கடப்பாறை ஜீரணமாகாது, வயித்தையே கிழிச்சிரும் அப்படின்னு தலைவர் ஒரு டைலாக் பேசுவார் இல்லையா? அந்த டைலாக்கை வந்து முதல்ல தலைவர் வந்து தலைவரோட ஸ்டைலில் ஸ்பீடாக ஸ்டைலாக அப்படி சொல்லியிருக்காரு. ஆனால் Sivakumar அவர்கள் தான் நீ வந்து இவ்வளோ ஸ்பீடாக சொன்னீன்னா புரியாது, மக்களுக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக அப்படி நிறுத்தி கொஞ்சம் நிதானமாக சொல்லு அப்படின்னு Sivakumar வந்து சொல்லி காமிச்சாராம். சத்யராஜ் வந்து அப்போது அந்த ஷூட்டிங்கை வேடிக்கை பார்த்துட்டு இருந்திருக்காரு. தலைவர் முதல்ல எப்படி பேசுனாங்க அப்படிங்கிறத பற்றி சத்யராஜ் வந்து பேசி காமிச்சார். அதை இப்போ நீங்களே பாருங்களேன்.
அவர் ரொம்ப ஃபாஸ்ட்டாக பேசல. நாகராஜ், நீ கொரிப்பாறை எப்படி ஜீரணம் பண்ணுற, சுக்கு கசாயம் சாப்பிட்ற, கொரிப்பாறை ஜீரணமாகாது, ஒய்த்தியை கழிச்சுனாரு.